புயல் வெள்ளத்தை பார்வையிட வராத பிரதமர் மோடி தேர்தல் அறிவிக்கப்பட்டதும் தமிழ்நாட்டை சுற்றி சுற்றி வருவதாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். திண்டுக்கல்லில் சிபிஎம் வேட்பாளர் சச்சிதானந்தத்தை ஆதரித்து அவர் பேசியதை mahayudham மேடை பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
கடந்த பத்து வருஷமா ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்கள், திரு நரேந்திர மோடி அவர்கள் இந்த பத்து வருஷத்துல தமிழ்நாட்டு பக்கம் தலை வச்சு பார்க்கவே இல்லை. வெறும் தேர்தலுக்கு தேர்தல் மட்டும்தான் வருவாரு. சென்ற ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேதி பத்தொன்பதாம் வருஷம் வந்தார். வந்து மதுரையில் உங்களுக்கு தெரியும் என்ன பண்ணிட்டு போனாருன்னு. ஒரே ஒரு கல், ஒத்த கல் வச்சுட்டு எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வர போறேன்னு சொல்லிட்டு போனாருமா. அந்த கல்லையும் நான் தூக்கிட்டு வந்துட்டேன். என் வீட்டில் தான் இருக்கு, என் வீட்டில் தான் இருக்கு. இப்போ வரைக்கும் நம்ம நம்ம மாநிலத்துக்கு சொன்னதுக்கு அப்புறம் பல மாநிலங்களில் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டி முடிச்சாச்சு. ஆனால் இப்போ வரைக்கும் ஒரு ரூபா கூட மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அவங்க இன்னும் ஒதுக்கீடு செய்யலை. அது மட்டும் இல்லாமல் எப்பயாவது வந்து எட்டி பார்த்தாரா? இப்போ தொடர்ந்து பதினஞ்சு நாளாக தேர்தல் வந்து சொன்னோடனே ஒரு பத்து நாளாக தமிழ்நாட்டையே சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கிறாரு. உங்களுக்கு தெரியும், அனைத்து ஊருக்கும் போறாரு. ஆனால் புயல் அடிக்கும் போது வந்தாரா? தமிழ்நாட்டில் சென்ற டிசம்பர் மாதம் நாலாம் தேதி, அஞ்சாம் தேதி, டிசம்பர் பதினாறாம் தேதி, பதினேழாம் தேதி மிகப்பெரிய புயல் அடிச்சது. மிக்ஜாம் புயல் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலிலாம் கிட்டத்தட்ட மூழ்கிடுச்சு. ஒரு வருஷம் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் பெஞ்சது. ஆனால் நம்ம யாரும் வீட்டில் உட்காரல. முதலமைச்சர் உள்ளிட்ட முதலமைச்சர், அனைத்து அமைச்சர்கள், அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள், அனைத்து மக்கள் பிரதிநிதிகள், அனைத்து கழக உறுப்பினர்கள், அனைத்து கம்யூனிஸ்ட் உறுப்பினர்கள், நிர்வாகிகள், நீங்க அத்தனை பேரும் களத்தில் நின்று மக்கள் பணியாற்றினோம். யாராவது வந்து பார்த்தாங்களா? அதே மாதிரி நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்ம ஆட்சிக்கு வந்தோம். அப்போ என்ன நிலைமைன்னு உங்களுக்கு தெரியும். கோவிட் இரண்டாவது பெருந்தொற்று ஞாபகம் இருக்கா? மோடி கொரோனா, திரு நரேந்திர மோடி அப்போ ஒன்றிய பிரதமர் என்ன பண்ணாரு? என்ன சொன்னாரு? எல்லாரும் வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கோங்க, வீட்டை பூட்டிக்கோங்க. ஒரு நாள் என்ன பண்ணாரு? திடீர்னு எல்லாரும் வீட்டுக்கு வெளில வாங்க, மெழுகுவத்தி வச்சுக்கோங்க, கையில தட்டு வச்சுக்கோங்க, ஒலி எழுப்புங்க, அதை பார்த்து கோவிட் பயந்து போய் ஓடி போயிடும் சொன்னாரா இல்லையாமா? அதுல நம்மளும் சில பேரை செஞ்சோம், அதை மறந்துடக்கூடாது. ஆனா நம்முடைய தலைவர் என்ன பண்ணாரு? கோவிடை ஒழிக்கிறதுக்கு தடுப்பூசி மட்டும்தான் மருந்து, அது மட்டும்தான் விழிப்புணர்வுன்னு சொல்லி தடுப்பூசியை தானே போட்டுக்கிட்டு, கோவிட் கிட்ட போட்டுக்கிட்டு, பிபிஇ கிட்ட போட்டுக்கிட்டு கோயம்புத்தூர்ல இந்தியாவிலே ஒரே முதலமைச்சர் கோவிட் வார்டுக்குள்ள போய் ஆய்வு செஞ்ச ஒரே முதலமைச்சர் நம்முடைய தமிழக முதலமைச்சர் தான்.